வணக்கம் வித்தகன் சார்.
வணக்கம். Cinebazaar நேயர்களுக்கும் என் வணக்கம்.
நடிகை நயன்தாரா பற்றின டாக்குமெண்ட்ரி ரிலீஸ் ஆயிருக்கு நெட்ஃப்ளிக்ஸில், அதை பார்த்தீங்களா?
இன்னைக்கு நவம்பர் 18ஆம் தேதி அந்த ஆவணப்படம் மத்தியானம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன். இன்னைக்கு நயன்தாராவுடைய 40வது பிறந்த நாள். அவங்க 100 ஆண்டு காலம் நல்லா வாழணும்னு மனசார என் சார்பிலும் சேனல் சார்பிலும் நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு வர, ஆவணப்படம் ரிலீஸ் ஆகியிருக்கும். ஆனால் அதை நான் பார்க்கவும் இல்லை, பார்க்குற ஆர்வமும் எனக்கு இல்லை. ஏன்னா நெட்ஃப்ளிக்ஸில் சப்ஸ்கிரைபர்ஸாகவே இருந்தால் கூட எல்லாரும் அந்த ஆவணப்படத்தை பார்த்துட முடியாது. அதை பார்க்கறதுக்கு தனியாக பே பண்ணணும்னு சொல்கிறாங்க. அப்படி தனியாக பே பண்ணி பார்க்குற அளவுக்கு இது ஒன்றும் மகாத்மா காந்தியுடைய பயோகிராஃபியோ அன்னை தெரசாவுடைய வாழ்க்கை வரலாறோ கிடையாது. அதனால் இதை வந்து பணம் கொடுத்து பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதனால் நான் பார்க்கல.
சார், 2 நாளுக்கு முன்னாடி தனுஷை கடுமையாக விமர்சனம் செஞ்சு நயன்தாரா வெளியிட்ட அறிக்கையை பார்த்து உங்களுக்கு என்ன தோணுச்சு?
தமிழ் சினிமாவில் இன்னைக்கு டாப்பில் இருக்கிற ஒரு ஹீரோ மீது ரிட்டையர் ஆக போகிற ஒரு நடிகை வைக்கிற அவதூறுகள் அப்படின்னு தான் எனக்கு அதை பார்த்த உடனே ஃபஸ்ட்டு பார்வையில் எனக்கு தோணுச்சு.
என்ன சார், ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜில் இருக்காங்கன்னு சொல்லிட்டீங்க. இப்போவும் தமிழ் சினிமாவில் அதிக சம்பளம் வாங்குற நடிகை நயன்தாரா தானே?
அது ப்ரொடியூசர்ஸ் செய்கிற தவறு. நயன்தாரா கல்யாணத்துக்கு முன்னாடியே அவங்களுடைய மார்க்கெட் சரியாக ஆரம்பிச்சிருச்சு. கடைசியாக அவங்க நடித்த பல படங்கள் வரிசையாக ஃப்ளாப்பு. சூப்பர் ஸ்டார் ரஜினி கூட நடித்த அண்ணா தேவும் ஃப்ளாப்பு, சிவகார்த்திகேயன் கூட ஜோடியாக நடித்த மிஸ்டர் லோக்கல் படமும் ஃப்ளாப்பு. அதுக்கு பிறகு 02 இறைவன், ஜெயம் ரவி கூட நடித்த இறைவன், அந்த படம் வந்ததே பல பேருக்கு தெரியாது. கடந்த ஆண்டு தான் வெளிவந்திருக்கு. இப்போது கனெக்ட்னு ஒரு படம், அதுவும் அப்படி ஒரு படம் வந்ததே பல பேருக்கு தெரியாது. அப்புறம் லாஸ்ட்டாக வந்திருக்கிற அவங்களுடைய அன்னபூரணி, இது எல்லாமே ஃப்ளாப்பு படங்கள். இப்படி தொடர்ந்து அடுத்தடுத்து ஃப்ளாப்பு படங்களை கொடுத்துட்டு இருக்கிற நடிகை எப்படி வந்து ஒரு இன்னைக்கும் ஒரு முன்னணி நடிகைன்னு சொல்ல முடியும்? ப்ரொடியூசர்ஸ் ஏமாந்து போய் அவங்க கேட்குற 10 கோடி சம்பளத்தை கொடுத்து கொடுத்து ஒரு சூதாட்டம் மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இது ரொம்ப காலம் ஓடாது. இப்போ அவங்க அதிகமாக நம்பி இருக்கிறது ஜெயம் ரவி கூட நடிக்கிற தனியொருவன் பார்ட் 2 படம் தான். ஒருவேளை அந்த படம் சக்ஸஸ் ஆச்சுன்னா இவங்களுக்கு நயன்தாராவுக்கு இன்னும் கொஞ்சம் காலம் அவங்களுடைய சஸ்டெயின்மெண்ட் இருக்கலாம். அந்த படமும் ஒருவேளை சரியாக போகலைனாக்கா அதுக்கு பிறகு நயன்தாராவுக்கு பட வாய்ப்புகளே இருக்காது. இந்த நேரத்தில் நான் இன்னொன்றும் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன்.
மற்ற பட தயாரிப்பாளர்கள் தயாரிக்கிற படங்களில் நடிக்கிற நயன்தாரா பட ப்ரொமோஷன்ஸ்க்கு வர மாட்டேன்ட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. ஏன்னா அந்த படம் வெற்றி அடைஞ்சா எனக்கு என்ன, தோல்வி அடைஞ்சா எனக்கு என்ன, எனக்கு வர வேண்டிய சம்பளம் வந்துடுச்சு அவ்வளோதான் அப்படிங்கிறது அவங்களுடைய ஸ்டாண்டாக இருக்குது. ஆனால் அதுவே அவங்க தயாரிக்கிற சொந்த படம் அப்படின்னா, இப்போது நெட்ரிகன் ஆகட்டும், கனெக்ட் ஆகட்டும், அவங்க படத்தினுடைய ப்ரெஸ் மீட்டுக்கு போகிறாங்க, ப்ரெஸ் ஷோவுக்கு போகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சினிமா தேட்டருக்கு கூட விசிட் போய் மக்களை ஆச்சரியப்படுத்துகிறாங்க. சேனல்களில் உட்காந்து பேட்டி கொடுக்குறாங்க. தான் பணம் போட்டு தயாரிக்கிற படம் மட்டும் சக்ஸஸ் ஆனால் போடும். மற்ற தயாரிப்பாளர்கள் தன்னை வச்சு படம் எடுத்து அவங்க வந்து சக்ஸஸ் ஆனாலும் கவலை இல்லை, ஃபெயிலியர் ஆனாலும் கவலை இல்லை என்பதுதான் நயன்தாராவின் நிலைப்பாடு என்பதை இந்த நேரத்தில் மக்களுக்கு நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன்.
சரி சார், நயன்தாரா அறிக்கையில் நியாயம் இருக்கா இல்லையா, அதை பற்றின விளக்கம் சொல்லுங்கள்.
இதனுடைய பின்னணி தகவல்களை சொன்னால் மக்களுக்கே புரிஞ்சிடும் இதில் நியாயம் இருக்கா இல்லையாங்கிறது. 2015ஆம் ஆண்டு இந்த நானும் ரவுடிதான் படத்தை தயாரித்தார் தனுஷ். அந்த படத்தை தயாரிக்கிறதுக்கு முன்னால் விக்னேஷ் சிவன் போடா போடி என்கிற ஒரு தோல்வி படத்தை கொடுத்திருந்த இயக்குனர். தோல்வி படத்தை கொடுத்த காரணத்தினால அவருக்கு வேற தயாரிப்பாளர் யாரும் கிடைக்கல. அந்த நேரத்தில் அவர் ஐஸ்வர்யா ரஜினியுடைய சிபாரிசை பெற்றுக்கொண்டு தனுஷை சந்தித்து தனக்கு படம் தயாரிக்க உதவுமாறு கேட்டிருக்கிறார். அப்போது கதை கேட்டிருக்காரு தனுஷ். கதை பிடிச்சி போனதுனால சரி ஒரு பையனுக்கு நம்ம வாழ்க்கை கொடுப்போம் அப்படிங்கிற எண்ணத்தில் அவர் சொன்ன பட்ஜெட், அதாவது தனுஷ் விக்னேஷ் சிவன் கிட்ட சொன்ன பட்ஜெட்டு 6 கோடி. 6 கோடியில் நீங்கள் படம் பண்ணி முடிக்கணும் அப்படின்னு கண்டிஷன் போட்டு தான் ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் அந்த படத்தில் நயன்தாராவை ஹீரோயின் ஆக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சதும் தனுஷ் தான். ஏன்னா அதுக்கு முன்னாடி தனுஷும் நயன்தாராவும் நண்பர்களாக இருந்திருக்காங்க. அதுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி வெளிவந்த எதிர்நீச்சல் படத்தில், தனுஷ் தயாரித்த படத்தில் கூட நயன்தாரா ஒரு பாடலுக்கு நடனம் ஆடியிருக்காங்க. அந்த பாடலுக்கு அவர் நடனம் ஆடுவதற்கு தனுஷுடைய நட்புக்காக அவர் பணம் கூட வாங்காமல் நடிச்சிருக்காரு. அப்படிப்பட்ட நயன்தாராவுக்கு தனுஷ் செய்கிற துரோகம் அப்படிங்கிற மாதிரிலாம் இன்னைக்கு சில பேர் புலம்பிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்ல போகிற விஷயங்களான்னு கேட்டாக்கா அவங்களுடைய எண்ணங்கள் மாறும். அந்த நட்பின் அடிப்படையில் தனுஷ் தான் நயன்தாரா கிட்ட நான் ஒரு பையனை அனுப்புகிறேன் கதை சொல்கிறதுக்கு, நீ கதை கேளு அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாரு. நயன்தாராவுக்கு அந்த கதை பிடிச்சி போனதுனால நடிக்க ஒப்புக்கொண்டாங்க.
இதுவே விக்னேஷ் சிவன் வேற எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் யாரோ ஒரு தயாரிப்பாளர் படம் தயாரிக்க முன் வந்து அதில் நயன்தாரா நடிக்க வைக்க விரும்பி இருந்தால் கூட நயன்தாராவை விக்னேஷ் சிவன் சந்தித்திருக்கவே முடியாது அன்றைய காலகட்டத்தில். ஆனால் அவர் தனுஷுக்காக விக்னேஷ் சிவனுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து கதை கேட்டு நடிக்க ஒப்புக்கொண்டார். அவர் நடிக்க ஆரம்பித்த பிறகு விக்னேஷ் சிவன் வீசிய காதல் வலையில் நயன்தாரா விழுந்து விட்டார். அதுக்கு பிறகு அவங்க ஷூட்டிங் இல்லாத நேரத்தில், கால்ஷீட் இல்லாத தேதிகளில் வெளியில் போய் காதல் பண்ணியிருந்தாக்கா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவங்க வந்து ஷூட்டிங்கே பாதிக்கிற அளவுக்கு மணிக்கணக்காக கேரவனில் போய் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறது, அரட்டை அடிக்கிறது, கால்ஷீட் தேதிகளில் நடிக்காமல் ஊர் சுற்றுவது, இந்த மாதிரியான காரியங்கள்லாம் வந்து அவங்க ஈடுபட்டிருக்காங்க. இதைத்தான் தனுஷ் கேள்விப்பட்டு நடிகை ராதிகா கிட்ட கூட, அந்த படத்தில் விக்னேஷ் சிவனுடைய அம்மாவாக நடித்த நடிகை ராதிகா கிட்ட கூட ஃபோன் பண்ணி கேட்டாராம், நயனும் தனுஷும் லவ் பண்ணுறாங்க உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டதுக்கு எனக்கு தெரியாதுன்னு இவங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய சீனியர் ஆக்ட்ரஸாக வந்துட்டு இது கூட தெரியாது சொல்கிறீங்களா, வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தான் தயாரிக்கிற படத்தில் தன்னுடைய பணத்தை பெற்றுக்கொண்டு தன்னுடைய படத்தை ஒழுங்காக முடித்து கொடுக்காமல் இவங்க வந்து ஏதோ கல்லூரி காதலர்களை போல வந்து பொறுப்பு இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற கடுப்பு தனுஷுக்கு. இப்படியே வந்து நிறைய நாட்களை வீண் செய்து, நிறைய ரீஷூட் செய்து, நயன்தாராவை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காகவே நிறைய காட்சிகளை ரீஷூட் செஞ்சு கிட்டத்தட்ட 16 கோடி அளவுக்கு செலவை இழுத்து விட்டுட்டு இருக்காரு விக்னேஷ் சிவன். அதாவது தனுஷ் போட்ட நிபந்தனையான 6 கோடி என்பதை தாண்டி 10 கோடி ரூபாய் எக்ஸ்ட்ராவா போயிருந்து அந்த பட தயாரிப்புக்கு. இதன் பிறகு தனுஷ் மனம் வெறுத்து போய், ஏன்னா பொதுவாக நிறைய பேர் சினிமா தயாரிக்கிற நிறைய பேர் வந்து ஃபைனான்ஸ் வாங்கி தான், கடன் வாங்கி தான் வந்து படம் தயாரிக்கிறாங்க. தன்னுடைய பாக்கெட்லேருந்து பணம் போட்டு படம் தயாரிக்கிறவங்க ரொம்ப ரொம்ப சொற்பம் பேர் தான். அதுவும் அன்னைக்கு தனுஷ் இருந்த காலகட்டத்தில் அவர் இன்றைக்கு இருக்கிற அளவுக்கு அவ்வளவு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்தோடு அவர் இல்லை. ஸோ அவர் கடன் வாங்கி தான் படம் பண்ணிட்டு இருந்தார். அந்த கடனுடைய வட்டி ஏறிக்கிட்டே போச்சு இந்த ரெண்டு பேரால். ஒரு வழியாக இந்த படத்தை வந்த விலைக்கு விற்று முடிச்சிட்டாதான் அட்லீஸ்ட் ஒரு 6 கோடியாவது கிடைக்கும், 10 கோடி நமக்கு நஷ்டமானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு விநியோகஸ்தர்களுக்கு 6 கோடி ரூபாய்க்கு அந்த படத்தை விற்று கொடுத்துட்டாரு. ஆனால் அதுக்கு பிறகு அந்த படம் பெரிய வணிக ரீதியான வெற்றியை பெற்றதனால் பலனடைந்தவர்கள் யாருன்னு பார்த்தாக்கா, ஒன்று நடித்த ஹீரோ ஹீரோயின் விஜய் சேதுபதி அண்ட் நயன்தாரா அவங்களுடைய மார்க்கெட் உயர்ந்தது. விக்னேஷ் சிவன் ஒரு டைரக்டராக அப்போ தான் அவரை வந்து கோடம்பாக்கம் திரும்பி பார்த்தது. இதுக்கப்புறம் வந்து விநியோகஸ்தர்கள் லாபம் அடைஞ்சாங்க, தியேட்டர் உரிமையாளர்கள் லாபம் அடைஞ்சாங்க. ஆனால் தனுஷுக்கு 10 கோடி நஷ்டம் என்பது நஷ்டத்தில் தான் முடிந்தது. இதன் பிறகுதான் தனுஷ் மற்றும் நயன்தாரா விக்னேஷ் சிவனுக்கு இடையிலே பேச்சுவார்த்தை கூட இல்லாமல் போச்சு. அதுக்கு பிறகு ஆனால் அதை ரெண்டு பேருமே வந்து வெளியில் காட்டிக்கல, மீடியாக்கள் கிட்ட அதை காட்டிக்கல. அதன் பிறகு இப்போது 2022 அவங்களுடைய திருமணம் நடைபெற்றது, நயன்தாரா திருமணம். அந்த திருமணத்துக்கு தமிழ் சினிமாவின் முக்கியமான ஆளுமைகள் எல்லோரையும் நேரில் சென்று அழைத்திருக்காங்க நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும். ஆனால் தனுஷுக்கு அழைப்பு கொடுக்கவே இல்லை. அதாவது யார் விக்னேஷ் சிவனுக்கு ஒரு டைரக்டர் என்கிற அந்தஸ்தை கொடுத்தாரோ, வாழ்க்கை சினிமாவில் ஒரு வாழ்க்கை கொடுத்தாரோ, அந்த தனுஷுக்கு இவங்க நேரில் போய் அழைப்பு கூட கொடுக்கல. இவ்வளவும் பண்ணிட்டு இப்போ வந்து அவர் எங்களுக்கு துரோகம் பண்றாரு, எங்ககிட்ட காழ்ப்புணர்ச்சியோடு நடந்துக்கிறாரு என்று நயன்தாரா சொல்வதில் நியாயம் இருக்கிறதா இல்லையா என்பதை மக்களே முடிவு செய்து கொள்ளுங்கள்.
சார், உங்கள் வாதப்படி பார்த்தா தனுஷ் என்ஓசி கொடுக்க மறுத்தது சரிதானா? அப்படியே சரிதான் வச்சுக்கிட்டாலும் அதை மறுத்ததுக்கு ஏன் 2 வருஷ கால அவகாசம் இவங்க எடுத்துக்கிட்டாங்க?
நல்ல கேள்வி. என்ஓசி கொடுக்கிறதும் கொடுக்க மறுக்கிறதும் ஒரு தயாரிப்பாளருடைய ப்ரெராகேட்டிவ், அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை, அதில் யாரும் தலையிட முடியாது. அவருக்கு மன வலி, இவங்களால தனக்கு வந்து இவ்வளவு மன உளைச்சல் ஏற்பட்டது, 10 கோடி ரூபாய் பணம் நஷ்டம் ஏற்பட்டது அப்படிங்கிற மன வலியின் காரணமாக அவர் கொடுக்க மறுத்திருக்கிறார். ஆனால் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பெரும்பாலும் ஒரு தவறான தகவல் பரவிக்கொண்டிருக்கு. அதுதான் இப்போ நீங்கள் கேட்டிருக்கிற கேள்வி. இதை ஏன் வந்து தனுஷ் 2 வருஷ காலம் இழுத்தடிச்சு இப்போ மறுத்திருக்காரு அப்படிங்கிறது உண்மை அது கிடையாது. இவங்க அதை தன்னுடைய கல்யாணத்தை வியாபார பொருளாக்கி நெட்ஃப்ளிக்ஸ்க்கு விற்க முடிவு செஞ்ச உடனே இதில் என்னென்ன படக்காட்சிகள்லாம் இடம்பெறணும் அப்படின்னு லிஸ்ட்டு போட்டு அந்த சம்மந்தப்பட்ட தயாரிப்பாளர்கள் கிட்டெல்லாம் வந்து என்ஓசி வாங்கும்போதே அப்போவே 2022 தனுஷை வந்து முறையாக அப்ரோச் பண்ணாமல் ஒரு குறுக்கு வழியில் அப்ரோச் பண்ணி அனுமதி கேட்டிருக்காங்க. அதாவது தனுஷுடைய மேனேஜர் விக்னேஷ் சிவனுக்கு நண்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நட்பின் அடிப்படையில் அவர் விக்னேஷ் சிவன் வந்து தனுஷுடைய மேனேஜருக்கு ஃபோன் போட்டு கேஷுவலாக ஏதோ பேசுகிற மாதிரி பேசிட்டு அப்படியே வந்து 10ஓடு 11 இந்த கண்டென்ட்டை புகுத்தி, இது போல் நாங்கள் டாக்குமெண்ட்ரி தயாரிக்கிறோம், அதுக்கு நான் அந்த நானும் ரவுடி தான் படத்தோட சீன்ஸ்லாம் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு என்ஓசி அனுப்பிட, மெயில் பண்ணிட அப்படின்னு ரொம்ப கூலாக கேட்டிருக்காரு விக்னேஷ் சிவன். ஆனால் அந்த மேனேஜர் அதை செய்யலை. அவர் முறைப்படி ப்ரொஃபஷ்னலாக தனுஷ்கிட்ட இதை சொல்லி அவருடைய ஒப்புதலை கேட்டிருக்காரு. தனுஷ்க்கு இன்னும் கோபம் அதிகமாகிடுச்சு. தனக்கு இவ்வளவு தீங்கு இழைத்தது மட்டும் இல்லாமல் இப்போ தன்னை வந்து ஒரு கிள்ளுக்கறியாக நினச்சி தன்னை மதித்து தன்னைக்கிட்ட வந்து இந்த உதவியை கேட்க கூட செய்யாமல் மேனேஜர் தனக்கே தன் நாலேஜுக்கே வராமல் மேனேஜரை மிஸ்யூஸ் பண்ணி குறுக்கு வழியில் இவங்க அனுமதி வாங்க பார்த்தது வந்து தனுஷ்க்கு ரொம்பவே கோபத்தை ஏற்படுத்திடுச்சு. அதனால் அவர் கொடுக்க மறுத்து விட்டார். இப்போ இல்லை, அவர் வந்து 2002 வாக்கிலேயே இந்த அனுமதியை என்ஓசி கொடுக்க மறுத்து விட்டார். அதன் பிறகு யார் யார் மூலமாகவோ தனுஷுக்கு அழுத்தம் கொடுத்திருக்கிறார் நயன்தாரா. இந்த இடத்துல இதுவரைக்கும் எந்த சேனலிலும் யாரும் சொல்லாத ஒரு தகவலை நான் இந்த Cinebazaar channel மூலமாக மக்களுக்கு சொல்கிறேன். தனுஷுக்கு சில மாதங்களுக்கு முன்னால பட தயாரிப்பாளர்கள் ரெட் கார்டு போட்டாங்க, ஞாபகம் இருக்கா? தனுஷுக்கு ரெட் கார்டு போடுகிற அளவுக்கு அப்படி ஒரு துணிச்சல் பட தயாரிப்பாளர்களிடம் இல்லாமல் தான் இருந்தது. அவர் தொழில் ரீதியாக சில தவறுகள் பண்ணியிருக்கார். பல பேருக்கு கால் ஷீட் கொடுத்துட்டு கால் ஷீட் சொதப்பி இருக்கிறாரு. அவங்க படத்தை உரிய நேரத்தில் முடிச்சு கொடுக்கல, தவறுகள் தான். ஆனால் அதை வந்து ரெட் கார்டு போடுகிற அளவுக்கு அந்த தயாரிப்பாளர்கள்கிட்ட அவ்வளவு துணிச்சல் இல்லை. ஏன்னா வந்து தனுஷ் வந்து ஒரு முன்னணி ஹீரோ, நாளை பின்ன அவருடைய தயவு தங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு தான் தயாரிப்பாளர்கள் அடக்கி வாசித்து கொண்டிருந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த விஷயம் தெரிந்து கொண்ட நயன்தாரா தனக்கு இருக்கிற தனிப்பட்ட செல்வாக்கின் மூலமாக, நான் யாரை சொல்றேன்னு மக்களுக்கு புரியும், மக்கள் புத்திசாலிகள், தனக்கு இருக்கிற தனிப்பட்ட செல்வாக்கின் மூலமாக அந்த தயாரிப்பாளர்களுக்கு ப்ரெஷர் கொடுத்து தனுஷுக்கு ரெட் கார்டு போட வச்சிருக்காங்க. அதன் பிறகு தனுஷ் தயாரிப்பாளர்கள் கூட பேச்சுவார்த்தை நடத்தி சில தயாரிப்பாளர்களுக்கு பணத்தை வாங்கின அட்வான்ஸ் பணத்தை திருப்பி கொடுத்துட்டாரு. வேறு சில தயாரிப்பாளர்களுக்கு இந்த இந்த கால் ஷீட்டில் நான் நடித்து கொடுக்குறேன் என்கிற முறையான உத்தரவாதத்தை ப்ரொடியூசர் கவுன்சில் முன்னால் கொடுத்து அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்திருக்கிறார். இது போல தனக்கு என்ஓசி கொடுக்கலைங்கிறதுக்காக பல்வேறு வகைகளிலும் இந்த 2 ஆண்டுகளாக முயற்சி செய்து வந்திருக்கிறார் நயன்தாரா. தனுஷுக்கு அழுத்தங்கள் கொடுத்து வந்திருக்கிறார். இவ்வளவுக்கும் பிறகு 2 நாளைக்கு முன்னாடி தான் இதை நயன்தாரா இப்பதான் வெளிப்படுத்தி இருக்கிறார்.
அவர் மறுத்துட்டது ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே மறுத்துட்டார் தனுஷ். ஆனால் அது நயன்தாரா இப்போதான் மறுத்தது மாதிரி ஒரு சீன் போடுறாரு, சிம்பத்தி கிரியேட் பண்ணுறாரு. இன்னொன்று, இந்த டாக்குமெண்ட்ரிக்கு மக்கள்கிட்ட பெருசாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருந்தது. அது சோஷியல் மீடியாவில் பார்த்தாலே தெரியும். இன்ஸ்டாகிராம்லேயே ஆகட்டும் யூடியூப்லேயே ஆகட்டும் யாருமே இந்த டாக்குமெண்ட்ரியை பற்றி பெருசாக எதுவும் பேசலை. ஸோ இது எந்த ஒரு பெரிய விளம்பரம் இல்லாமையே வந்துடுச்சுனாக்கா வந்ததும் தெரியாமல் போனதும் தெரியாமல் இது அமுங்கி போயிட போகுது அப்படிங்கிற விஷயத்தையும் கணக்கிட்டு நயன்தாரா சரி இந்த நேரத்தில் தனுஷை தாக்கினாக்கா இது வந்து படத்துக்கு ஒரு பப்ளிசிட்டி ஆகிடும், அந்த டாக்குமெண்ட்ரியை பல பேரும் வந்து பணம் கட்டி பார்ப்பாங்க அப்படின்னு கால்குலேட் பண்ணி தான் 2 நாளைக்கு முன்னாடி இந்த விஷயத்தை பிரச்சனையாக்கி இருக்கிறார் நயன்தாரா.